பிரியா, ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க. அதுவும் நேற்று தான் வந்து கொடுத்தீங்க. ரெண்டு ப்ளவுஸ் கொடுத்துட்டு ஒன்று தச்சு கொடுத்தா போதும்னு சொன்னீங்க. நான் ரெண்டுமே தச்சு வச்சிட்டேன் உங்களுக்கு.
ஆமாங்க.
போட்டு பார்த்தீங்க, எப்படி இருக்குன்னு சொல்லி உண்மையை சொல்லுங்கள்.
ப்ளவுஸ் இவங்க ரொம்ப நல்லா தைச்சிருந்தாங்க. நான் நேற்று தான் கொண்டாந்து கொடுத்துருந்தேன் எமர்ஜென்சின்னு சொல்லி. பட் ரொம்ப சூப்பராக எனக்கு மெஷர்மெண்ட் எடுத்து தான் கொடுத்தாங்க. நான் அளத்து ப்ளவுஸ் கொண்டு வரல. நல்லா சூப்பராக தைச்சிருந்தாங்க. ஒரு ப்ளவுஸ் தான் சொல்லியிருந்தேன். ஆனால் ரெண்டு ப்ளவுஸுமே எனக்கு அவங்க சொன்ன டைமுக்கு முடிச்சு கொடுத்துட்டாங்க. யூடியூப்பில் சர்ச் பண்ணி தான் வந்தேன். ரொம்ப நீட்டாக தைச்சி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. நம்பி வாங்க, நல்லா தைச்சி தராங்க. ஓகே, thank you.
தேங்க்யூப்பா.
நீங்கள் எந்த ஊருங்க?
நான் வந்து தேனிப்பா.
தேனியில் எங்கேங்க?
தேனி கம்பம்.
அப்படியா? நாங்களும் தேனி தான்.
தேனியில் எந்த ஊர்? நீங்கள் எந்த ஊர்?
நாங்கள் சின்னமனூர்.
அடடா, கடைசியில் பார்த்தா எங்கள் ஊருக்கார பிள்ளையாவே போயிருச்சு. சின்னமனூர்கார பிள்ளை இந்த பிள்ளை.
ஆமாங்க.
நாங்கள் வந்து கம்பம் தேனியில் வந்துட்டு.
ஆமாம்.
ஓகே,
கண்டிப்பாக எல்லோரும் இங்கே வந்து கொடுங்க.
சரி,
நல்லா நீட்டாக தைச்சி தராங்க. எமர்ஜென்சின்ட்டு இல்லை, நீங்கள் ஆரி ஒர்க் எதுனாலும் கொடுக்கலாம், நல்லா தைச்சி தருவாங்க. ஸோ நான் இனிமேல் இங்கே தான், அதனால தான் சொல்கிறேன்.
ஓகே, தேங்க்யூப்பா.
Thank you.
Thank you.